எனவேதான் திருமறை சொல்லுகிறது, நான் பிள்ளையாண்டானை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து. பெற்றோர்கள் சொல்றாங்க, பெரியவனான பிறகு மாறிடுவான். இன்னைக்கு அவன் அவனுடைய வாழ்க்கை அவனுடைய வாழ்க்கை தாறுமாறா இருக்குது. ஊழியக்காரர் பிள்ளைகள் கூட, உங்க பையன் என்ன ஊழியம் ஊழியம் செய்ய மாட்டேன்றான், சபையில உட்கார மாட்டேன்றான். இல்ல, அவனுக்கு தெளிவு வந்தா உட்காருவான், தெளிவு வந்தா ஊழியம் செய்வான். இது வந்து அந்த தெளிவை நீங்க தான் மோட்டிவேட் பண்ணணும். இங்க சொல்லப்பட்ட வார்த்தை nobody motivated them, nobody induced. அவரை யாரும் கட்டாயப்படுத்தல, அவரை யாரும் பலவந்தம் பண்ணல, நீங்க போங்க. அந்த வார்த்தை படிக்கிறேன். அவர் கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்தார்கள். Not by inducement, கட்டாயம் அல்ல. இன்னைக்கு ஆலயத்துல எவ்வளவு சொல்றோம், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஒரு ஊழியன் எவ்வளவு போராடுகிறான். அதுல கிராம ஊழியங்கள், வளர்ந்த சபைகளுக்கு பிரச்சனை இல்லை, மக்கள் பொழுதுபோக்குக்காக வருகிறார்கள். ஆனால் ஒரு சிறு சபை கிராமத்துல எவ்வளவு பாடு. அந்த ஜனங்கள் வந்து சேருகிற வரைக்கும் அந்த ஊழியக்காரனுக்கு உயர்ந்த ரத்த அழுத்தம், மன போராட்டம். வராங்களா இல்லையா, வராங்களா இல்லையா. யோசித்து பாருங்களேன், ஜனங்களை கட்டாயப்படுத்தி இன்றைக்கு வரவழைக்க வேண்டியதா இருக்கிறது. இந்த ஊழிய கூடைகளை கூட வசனத்தை கேட்கிற வருகிற மக்கள் மிக குறைவு. அங்கு கொடுக்கிற வெகுமதிகளுக்காக வருகிற மக்கள் தான் அதிகமா இருக்கிறார்கள். இதை குற்றப்படுத்த சொல்ல இல்லை, வசனத்தில் இருக்கிற அந்த மேன்மை வேற எதுலையுமே இல்லை. அப்படி போடுறாங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும், உணவு வழங்கப்படும். யோசித்து பாருங்கள். அதாவது ஒன்று ஒன்றை சொல்லி ஒன்றை மக்களை அழைத்து வர வேண்டியதா இருக்கிறது. அநேக திருச்ச வளர்ந்த திருச்சபையில வாகனங்கள் அனுப்பப்படுகிறது, உணவு பரிமாறப்படுகிறது, என்னென்னவோ செய்யப்படுகிறது. என்னுடைய வார்த்தை அன்பான தேவ பிள்ளைகளை, ஏதோ ஒன்றை கொடுத்து ஒருவரை ஆண்டவருக்கு கொண்டு வருவதில்லை. இந்த தேடுதல் கட்டாயத்தால் அல்ல, பலவந்தம் பண்ணி அல்ல. தேடுகிற அனைவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறார். திரும்ப சொல்லுகிறேன், தேடுதல் என்பது யாரோ சொல்லி அல்ல, ஒருவர் சொல்ல வேண்டும். எனக்கு ஒருவர் சொன்னார், என்னுடைய பதினேழாம் வயதில் எனக்கு ஒருவர் சொன்னார். நான் பதினேழாம் வயதிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் ஒரு பிற மார்க்கத்திலிருந்து. ஆனால் அது ஒரு அறிமுகம். ஆனால் அதுக்கு பிறகு என்னை யாரும் கட்டாயப்படுத்தல. தடைகள் ஏராளம் குடும்பத்துல. திருட்டுத்தனமா தான் சபை சபைக்கே போவேன், திருட்டுத்தனமா தான் வேதம் வாசிப்பேன், திருட்டுத்தனமா தான் ஊழியங்களுக்கெல்லாம் போவேன். அது அந்த நாட்களிலே ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு தான் போகணும். நண்பர் வீட்டுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன். ஆனா சபைக்கு போவேன், ஜபங்களுக்கு, வேத பாடத்துக்கு, காலை ஆராதனைக்கு, மாலை ஆராதனைக்கு. பதினேழு வயதுல நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், seek the Lord. இன்றைய தேடுதல் நாளை ஆசீர்வாதம்.